எல்லா முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலேயும் சண்முக வழிபாடு இருந்தாலும் இந்த திருச்செந்தூரிலே சண்முகருக்கு என விசேஷமான சிறப்பான வழிபாடுகள் உண்டு இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை உலா சென்று வந்த சண்முகர் என்று கூட சொல்லலாம் ஒரு காலத்தில் போர்ச்சுகீசியர்களால் கடல் கொள்ளையாக எடுத்து செல்லப்பட்ட சண்முகரை இங்கிருந்து நகர விடாது முருகப்பெருமான் தடுத்து ஆட்கொண்டு அருளுகின்றார் கடலிலே கொந்தளிப்பு ஏற்படுகின்றது கப்பல் அவங்களால நகர்த்த முடியல என்ன செய்யறதுன்னு தெரியல அந்த கப்பலிலே இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள் உள்ளே இருக்கிறது ஏதோ ஒரு தங்க நினைச்சு நீங்க எடுத்துட்டு போறீங்க ஆனா இந்த சண்முகருக்கு எத்தனையோ சிறப்புகள் உண்டு இவரை நம்மளை இங்கிருந்து எடுத்துட்டு போக விடமாட்டார் நம்ம உயிரோட தப்பிக்கணும்னா இவரை இங்கே போட்டுட்டு போனாதான் உண்டு கடலிலேயே அந்த சண்முகரை போட்டுவிட்டு சென்று விடுகின்றார்கள் அதன் பிறகு சண்முகர் இன்று எப்படி ஆலயத்திலே இருப்பது என்று அனைவரும் மன வருத்தத்திற்கு உள்ளாகி மீண்டும் ஒரு சண்முகரை செய்யலாமா என்று யோசித்த போது முருகப்பெருமான் கனவிலே போய் காட்சி தந்து நானே இருக்கிற போது ஏனப்பா இன்னொரு சண்முகரை செய்கிறீர்கள் நான் இருக்கிறேன் என்னை வந்து எடுத்துச் செல்லுங்கள் என கூறுகிறார் எங்க சுவாமி வந்து உங்களை எடுத்துட்டு போறது கடல்ல இருக்கேன் கடல்ல போய் எப்படி தேடுறது ஆனா சுவாமி அவர்களுக்கு சொல்லுகிறார் நான் எங்கே இருக்கின்றேனோ அந்த இடத்திலே எலுமிச்சம் பழம் மிதக்கும் மேலே கருடன் வட்டமிடும் அங்கேதான் நான் இருக்கிறேன் வந்து பாருங்கள் என்று சொல்ல அனைவரும் அங்கே சென்று தேடுகின்ற போது அங்கே இருந்த சண்முகரை மீண்டும் கொண்டு வந்து இங்கு வந்து வழிபட்டதாக இந்த ஆலயத்திலே ஒரு வரலாறு உண்டு அப்போ மூலஸ்தானத்திலே இருக்கிற சண்முகர் உலா போய் வந்த மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆனந்தமாக அற்புதமாக இங்கே ஒரு சக்கரவர்த்தியாக கூடியவர் சண்முகர் என்று சொன்னால் அது மிகையாகாது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய ஆவணி மாசி திருவிழாவின் போது மும்மூர்த்திகளினுடைய ஸ்வரூபமாகவே இங்கே சண்முகர் காட்சி தருகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழை நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம் ஒவ்வொரு தலமாக சென்று முருகப்பெருமானை பாடி பரவி வழிபட்டு வந்த அருணகிரிநாத சுவாமிகள் இந்த செந்திலம்பதிக்கும் வருகின்றார் முருகப்பெருமான் அவருக்கு நடன தரிசனம் தந்த அருளினர் அனைவரும் ஓய்வு பெற வேண்டும் என்று பொன்னம்பலத்திலே எப்படி நடராஜ பெருமான் ஆடி அருள் புரிந்தாரோ அந்த அம்பல கூத்தனை போன்ற தரிசனத்தை இங்கே அருணகிரிநாத சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் அருளினர் அதை நினைவு கூறும் வண்ணமாகத்தான் இன்றைக்கும் அந்த ஆவணி மாசி திருவிழாவின் போது மிக அழகாக சண்முகருக்கு சிவப்பு சாத்தி பச்சை சாத்தி வெள்ளை சாத்தி அப்படின்னு மூன்று அழகான சாத்திகள் நடைபெறும் அதனுடைய தத்துவம் மும்மூர்த்திகளினுடைய ஸ்வரூபமே இங்கு எழுந்தருளி இருக்கிற சண்முகர் என்பதனுடைய வெளிப்பாடுதான் சிவப்பு சாத்தி இருக்கிற போது பின்பக்கத்திலே நடராஜ பெருமானுடைய அலங்கார கோலத்திலே அவர் காட்சி தருவார் அது அருணகிரிநாதருக்கு அருளிய காட்சி அந்த அழகான கோலத்திலே அங்கே அவர் ருத்ரனாக நமக்கு அருள் புரிகின்றார் அடுத்தது வெள்ளை சாத்தி நடைபெறும் அதிலே பிரம்மனுடைய கோலத்திலே நமக்கு அருள் புரிகின்றார் அதன் பிறகு பச்சை சாத்தி நடைபெறும் அந்த பச்சை சாத்தியிலே மகாவிஷ்ணுவினுடைய கோலத்திலே அவர் அருள் புரிகின்றார் ஆக பிரம்மா விஷ்ணு ருத்ரனை வழிபட்ட பலன் இந்த திருச்செந்தூரிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை வழிபட்டாலே கிடைக்கும் என்பதனால்தான் இந்த மற்றும் ஒரு மூலஸ்தானம் போல் நாம் போற்றப்படுகின்ற சண்முகருக்கு இங்கே மிக அழகாக பன்னிரண்டு காலங்கள் வேள்விகள் செய்து அந்த கடங்கள் அற்புதமாக சேவர் கொடியோடு இங்கே முருகப்பெருமானுடைய அந்த அழகான திருக்கடங்கள் எல்லாம் ஆலயத்தை வலமாக வந்து கொண்டிருக்கின்றது இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தினுடைய அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகள் முருகப்பெருமானுக்கு தற்போது விண்ணப்பம் செய்யப்படுகிறது